வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். யதார்த்தமான தமிழ் சீரியல் ஹீரோவாக நமக்கு இப்போது அறிமுக சீரியலே ரொம்பவும் பிரமாதமாக பண்ணிட்டு வர்றவர் தான் vetri vasanth அவர்கள். Siragadikka aasai சீரியலில் muthu கதாபாத்திரத்தில் அவ்வளோ சூப்பராக இவர் நடிச்சிட்டு வர்றாரு. சமீபத்தில் தன்னோட பிறந்த நாளை Siragadikka aasai serial shooting ஸ்பாட்டில் இவர் கொண்டாடிருக்காரு. ரொம்பவும் உற்சாகமான வரவேற்போட பெரிய மாலை மரியாதையோட இந்த பிறந்தநாள் விழா நடந்துச்சு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத vetri vasanth அவர்கள் இப்போது ரீசண்டாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வெளியிடும்போது ரொம்ப எமோஷனலாக பதிவிட்டிருக்காரு. அவர் சொல்லும்போது, அந்த செலிப்ரேஷனை பார்த்து நான் கண் கலங்கிட்டேன். எனக்கு பிறந்தநாள் வருதுன்னா இதுக்கு முன்னாடிலாம் பிறந்தநாள் வர்றதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி நமக்கு பிறந்தநாள் வரப்போகுது அப்படின்ற செய்தியை மட்டும்தான் நான் யோசிப்பேன். ஆனால் இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரசிகர்கள்லாம் எனக்கு காமன் டிபி வச்சு கொண்டாடுறாங்க. இதே போல் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் எனக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலை. என்னை பலருமே இந்த அளவுக்கு வருவேன்னு யாருமே எதிர்பார்த்ததில்ல. ரொம்ப எமோஷ்னலாக vetri vasanth அவர்கள் பதிவிட்டிருக்காரு. பிறந்த நாளுக்கு பலருமே எனக்கு நிறைய மெசேஜ் பண்ணிட்டு வந்தீங்க. நான் யாருக்காவது மெசேஜ் திருப்பி பண்ண முடியாமல் போயிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு ரசிகர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு vetri vasanth அவர்கள். நிச்சயமாக மேலும் பல படிகள் சென்று ஒரு மிகப்பெரிய வெற்றி நாயகனாக vetri vasanth மாறுவார்ன்றது எந்த ஒரு ஐயமும் இல்லை. தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை vetri vasanth அவர்களுக்கு நாங்களும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.